கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் எழுபத்தி நாலு பேர் இந்த மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டது.
ஆ சொல்லிட்டு சொல்லிட்டு நீங்களும் சொல்லிடுங்க, உள்ள வருதுன்னு சொல்லிடுங்க.
அதில் பதிமூன்று பேர் வந்து இறந்துட்டார்.
ஏய், ஆட்டோ ஆஃப் பண்ண சொல்லுப்பா.
ரொம்ப அவசர சிகிச்சையில் அட்மிட் குறிப்பாக ஆண்கள் அறுபத்தி ஏழு பேர், பெண்கள் ஆறு பேர், திருநங்கை ஒன்று, ஆக எழுபத்தி நாலு பேர் வந்து ஏற்கனவே அட்மிட் செய்யப்பட்டார். இது வந்து அவசர சிகிச்சைக்காக வந்து பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு பதினோரு பேரையும், அப்புறம் சேலம் மருத்துவமனைக்கு பதினோரு பேரும், விழுப்புரம் மருத்துவமனைக்கு நான்கு பேரை வந்து அவசரமாக அவரை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் அனுப்பப்பட்டாங்க.
ஏய், ஆட்டோ ஆஃப் பண்ண சொல்லுப்பா. ஏய், ஆட்டோ சாவி ஆஃப் பண்ண சொல்லு. சார் சொல்லுங்க சார். ஐயா, நான் என்ன பண்ணலாம் சொல்லுங்க. என்கிட்ட இருக்கிற ஒரு மெடிசன் தான், நான் நான் எதுவுமே பண்ண முடியாது.
அதில் விழுப்புரம் மருத்துவமனைக்கு இறந்துட்டார். சேலம் மருத்துவமனையில் மூன்று பேர் இறந்துட்டாங்க.
ஏய், ஆட்டோ ஆஃப் பண்ண சொல்லுப்பா.
ஜிப்மர் மருத்துவமனையில் மூன்று பேர் இறந்துட்டாங்க. இது வந்து நம்முடைய கள்ளக்குறிச்சி மருத்துவமனை அட்மிட் செய்யப்பட்டவங்க ஆறு பேர் இறந்துருக்கிறாங்க. ஆக பதிமூணு பேர் வந்து இறந்துட்டாங்க. எழுபத்தி நாலு பேர் அவசர சிகிச்சை என்ற அந்த அபாய கட்டத்தில் இன்னும் முப்பது பேர் இருந்து கொண்டு தான் இருக்கிறாங்க.
ஆட்டோ அப்படியே ஸ்டாப் பண்ண சொல்லுப்பா.
அவங்க தொடர்ந்து பல்வேறு மருத்துவத்துறையில் இருக்கிற மருத்துவரெல்லாம் அழைத்து வந்து இங்கே மருத்துவம் செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக என்னோடு வந்திருக்கிற மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் சென்னையிலிருந்து மதியானத்திலிருந்து புறப்பட்டு எந்தெந்த டாக்டர் எங்கெங்க அனுப்பணும் அப்படின்றத தொடர்ந்து அந்த முயற்சியில் ஈடுபட்டார். வந்த பின்பு கூட ஒரு ஒரு டாக்டரை அழைத்து என்னென்ன ட்ரீட்மெண்ட்டு தந்துட்டு இருக்கிறீங்க, ஏன்னா ஆய்வு செய்த அடிப்படையில் மெத்தனால் என்கிற ஒரு திரவத்தை தான் வந்து கலந்து கொடுத்துருக்குறாங்க.
பார்த்துறேன், அந்த ஒயர் மட்டும் லைட்டா.
அதுக்கு என்னென்ன மருத்துவம் செய்யணும் அப்படின்றத நம்முடைய ஹெல்த் மினிஸ்டர் அவர்கள் டாக்டர்கிட்ட கேட்டு அது ட்ரீட்மெண்ட்லாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த முயற்சி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் காவல்துறையை பொறுத்தளவுக்கு இந்த மெத்தனாலை வந்து யாருக்கு கொண்டு வந்து இங்கே சேர்த்தாங்கன்னு ட்ரேஸ் அவுட் பண்ணி கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ், அவர் அவருடைய தம்பி தாமோதரன், இவர்கள் ரெண்டு பேர் தான் இந்த மெத்தனாலை கொண்டு வந்து இங்கே வந்து அதை விற்றுருக்கிறாங்கன்றது காவல்துறை கண்டுபிடிச்சிருக்கு. அவங்க ரெண்டு பேரையும் கைது செய்து சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. மேற்கொண்டு காவல்துறை இன்னும் யாராவது இவர்கிட்ட வாங்கி போய் வெளியில் பாக்கெட் விற்றுருக்கிறாங்களா அப்படின்னு ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. தொடர்ந்து ஏன்னா வேற எந்த பகுதியில் இது மாதிரி நடந்துடக்கூடாது என்பதிலே காவல்துறை கண்காணிப்போடு அந்த பரிசோதனையில் அவர்களும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் காலையில் இந்த செய்தி மதிய அளவு தான் வெளியே வந்தது. உடனே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இது மருத்துவம் சம்பந்தப்பட்ட ஒரு நிலை என்பதை அறிந்த காரணத்தினால் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரையும் இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சருங்கிற முறையில் எங்கள் ரெண்டு பேரும் அவசரமா கள்ளக்குறிச்சிக்கு அனுப்பி வைத்தார்கள். நாங்கள் வருகிற பொழுதே மாவட்ட ஆட்சித்தலைவரத்தில் தொடர்பு கொண்டு என்னென்னலாம் ட்ரீட்மெண்ட் செய்து கொண்டிருக்கிறீங்க, என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நான் கேட்டேன். அமைச்சரை பொறுத்தளவுக்கு நேரடியாக டீன் இடத்துல தொடர்பு கொண்டு, அதே போன்று சேலத்தில் இருக்கிற அந்த மருத்துவர்களுக்கு அந்த டீனுக்கு தொடர்பு கொண்டு, விழுப்புரத்தில் இருக்கிற டீனிட்ட தொடர்பு கொண்டு என்னென்ன ட்ரீட்மெண்ட் செய்து கொண்டு தொடர்ந்து அந்த முயற்சியில் அரசின் சார்பாக இரண்டு அமைச்சர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது நாங்கள் உள்ளே மருத்துவர்களை கேட்கிற பொழுது, அதாவது இந்த ஒன்பது பேர் தான் ஒரு அபாய நிலையில் இருக்கிறாங்க, மீதி பேர்லாம் ஸ்டெபிலிட்டாக தான் இருக்கிறாங்க. மேற்கொண்டு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு மிக குறைவுதான், எப்படியும் எல்லாம் காப்பாற்றிடலாம் என்று தொடர்ந்து வைத்தியம் பண்ணி தான் இருக்கிறாங்க, ட்ரீட்மெண்ட் போயிட்டு தான் இருக்குது. அதனால் அரசை பொறுத்தளவுக்கு எல்லா விதமான நடவடிக்கையும் எடுத்திருக்கிறோம். அதே நேரத்தில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் காவல்துறை கொஞ்சம் மெத்தனமாக இருந்தது என்பதை அவருடைய அளவுக்கு தெரிந்த காரணத்தினால்தான் உடனே அவர்கள் தற்காலிக பணி நீக்கம், இங்கே இருக்கிற மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் முதல் கொண்டு இதில் ஈடுபட்டிருக்கிற இதில் தொடர்புள்ள காவல்துறை அதிகாரிகளை பத்து பேரை தற்காலிக பணி நீக்கம் அரசின் சார்பாக முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். மேற்கொண்டு நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் டாக்டர்களுக்கு வந்து சில அட்வைஸ் பண்ணியிருக்கிறார். இன்னும் போதுமான அளவுக்கு டாக்டர் வேண்டும்னா கூட நான் அனுப்பி வைக்கிறேன்னு அவர் சொன்னார். இல்லை, இங்கேயே போதுமான அளவுக்கு டாக்டர் வராங்க. ஒரு ஒரு பெட்லேயும் ரெண்டு ரெண்டு டாக்டரு, ரெண்டு நர்ஸுகள் தொடர்ந்து அந்த பணிகளை ஈடுபட்டிருக்கிறாங்க. இன்னும் கேட்டால் இப்போ வந்தபோது கூட ஒரு பேஷண்ட் வந்து உடனே டயாலிசிஸ் அனுப்ப சொல்லி அமைச்சர் ஒரு ஆணையிட்டார். ஆனால் ஒரு பேஷண்ட் டயாலிசிஸுக்கு மாற்றி அந்த பணியெல்லாம் டாக்டர் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஆனால் எஞ்சியிருப்பவர்கள் அவர்கள் எப்படியும் பிழைத்து விடுவார்கள் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
சார், அதாவது வர்ணாபுரம் பகுதி மட்டும் இல்லாம மோ வண்ணஞ்சூர் பகுதியில இருந்து கூட இன்னைக்கு ட்ரீட்மெண்ட் வந்திருக்காங்க சார். சாராயம், அதாவது இன்னைக்கு நடந்த தேர் திருவிழாவின் போது சாராயம் குடித்து அவங்களும் ட்ரீட்மெண்ட் வந்திருக்காங்க. அது பக்கத்துல இருக்க வில்லேஜ்லயும் சாராய விற்பனை நடைபெற்று.
அதான் இப்போ தொடர்ந்து இப்போ வந்து டாக்டருங்க வந்து இங்கே ஒரு இருக்கிற டீம் டாக்டர் இல்லாமல் பிரைமரி ஹெல்த் சென்டர் டாக்டருங்கெல்லாம் அது ஒரு டீம் போட்டு ஒரு ஒரு கிராம பகுதியிலும் போய் நேரடியாக நீங்களே போய் வீடு வீடாக போய் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது என்ன அப்படின்றது நீங்கள் வந்து அலசி ஆராய்ந்து உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும் அப்படின்னு அமைச்சர் அவர்கள் அவருக்கு ஆணையிட்டிருக்கிறாங்க. எல்லாருமே அங்கே போயிருக்கிறாங்க. எல்லாரும் அதே நேரத்தில் அவசரமாக ஏதாவது வேறொரு மருத்துவமனைக்கு போகணுங்கிறதுக்காக முப்பத்தி ரெண்டு ஆம்புலன்ஸ் வந்து ரெடியாக வந்து வச்சிருக்குன்னு நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதனால் தொடர்ந்து வந்து கண்காணிப்பிலே இருக்குது.
சார், இந்த அபாயகரமா இருக்கிற ஒன்பது பேரு மேல் சிகிச்சைக்காக வேற எங்கேயாவது மாத்தணுமா, இல்ல இங்கேயே ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்களா?
இல்லை, இங்கேயே ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறாங்க. இப்போ வந்து அதை வந்து அவங்கள மாத்திர கண்டிஷன் இல்லை. ஏன்னா தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் இருக்குது. எப்படியும் அவங்க பழிச்சுக்குவாங்கன்னு டாக்டர் ஒரு நம்பிக்கை உருவாக்கியிருக்கிறாங்க. தொடர்ந்து மருத்துவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதான் சொன்னேனே, ஒருத்தர் கொஞ்சம் சிக்கானாரு, உடனே டயாலிசிஸ் ஷிஃப்ட் பண்ணியிருக்கிறாங்க.
சார் சொல்லுங்க சொல்லு சொல்லுங்க.
அதனால இங்கே வந்து போதுமான வரைக்கும் சீனியர் டாக்டர்ஸ் எல்லாமே அங்கே இருக்கிறாங்க.
சரி சரி, ஆன் பண்ணலையா?
சார், இப்ப மரக்காணம்ன்றது சார்.
இப்ப இந்த க- கண்ணுக்குட்டி அப்புறம் அவரோட தம்பி தாமோதரன் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ஜியோ ஒன்று, ஏர்டெல் ஒன்று.
அவங்களுக்கு யார் சப்ளை பண்ணது அப்படிங்கிற அந்த மூலம் கண்டுபிடிக்கப்பட்டதா?
அதுதான்
ஆ ஆன்ல ஆனில் தான்
அவங்களை கைது
அதுதான்
இருக்குது, ஆனில் தான் இருக்குது.
செய்யப்பட்டது.
சொன்னேன். காவல்துறை அதை வச்சு ட்ரேஸ் அவுட் பண்ணினே இருக்கிறாங்க.
இதோ
இது எங்கேருந்து வந்தது எப்படின்றத ட்ரேஸ் அவுட் பண்ணிருக்கிறாங்க.
மொபைலா?
சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் இந்த அரசாங்கம் விடாது, யாருக்கும் பரிவு காட்டாது.
அது